தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எழுபத்தி ஒன்று குறிப்பறிதல் குரல் எண் எழுநூற்றி இரண்டு ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக் கொளல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் எதிரி சந்தேகங்கொள்ளாத வகையில் அவன் முகத்தாலும் கண்ணாலும் அவன் உள்ளத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளக்கூடிய கடவுளென கொள்ளல் தகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இது காண உதாரணம் பகைவனுக்கே துளியளவு கூட சந்தேகம் வராமல் அவரது முகத்தை பார்த்தே அவர் உள்ளத்தில் உள்ள கருத்தை தெரிந்து கொள்பவர் கடவுளுக்கு நிகரானவர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்